என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, தளபதி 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 தளபதி. டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா? தளபதி தளபதி, அது சரிடா கொள்கை, தளபதி தளபதி. ஏ என்னடா சரா, எதுக்குடா வந்திய? டிவிக்கே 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 டிவிக்கே. டேய் டிவிக்கே வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு படுத்துற படுத்துற பாடு. அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, கொண்டு போய் கிளை ஏறி குச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது? அதனால சரி என்ன பண்றது, என்னப்பா சரி போப்பா போப்பா அந்த மாதிரி இருக்கு. அது என்ன பண்றது? யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடும் மாதிரி. அது மாதிரி என்ன ஒண்ணு நடக்குது, ஒண்ணு நடக்குது. அதனால நினச்சிக்கிட்டு இருக்கான் தம்பி. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் பார்த்துருப்ப, ஆனா நீ இந்த சீமான் ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகன்லடா. நீ பாத்து ஏன் நான் எனக்கு தூக்கம் வரல. அப்ப ஒரு முடிவெடுத்தேன், நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது. என்ன கேட்கிறான் அண்ணா, என்னென்ன மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த தன் விவர படத்துல வச்சுக்கிட்டே இருக்கீங்க, தூக்கம் வரமாட்டேங்குது. அதனால எவனையும் தூங்க விடக்கூடாது, எவனையும் தூங்க விடக்கூடாது. போட்டு அவனை என்னைய அங்கு போய் நின்று இருக்காப்ல, இங்கே போய் பண்ணிட்டு இருக்காப்ல, இப்ப பாரு என்னென்ன சேட்டை பண்றேன்னு பாரு. அவன் தப்பிக்க முடியாது தம்பி. இப்ப போட்டு காட்டுறேன் பத்தில, இதே மாதிரி நீ என்கிட்ட தப்பிக்க முடியாது. நான் எப்படி வேலை எப்படி வேலை கொடுப்பேன் போட்டு காட்டுவேன், இந்த வர வேலை கொடுப்பேன் பாரா. டேய் பள்ளிக்கூடம் எப்படி நடத்த பாரா, எப்படி நடத்தேன் பாரா, எப்படி இருக்கும். ஆமாடா டேய் அண்ணன் சொல்லி நல்லா இருக்குடா. நீ என்கிட்ட நகர முடியாது ராஜா. தம்பி, நான் இங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது. ஏய் அறிவு பிதுங்கி வலிஞ்சு காது வலி எங்கிட்டு இங்கிட்டு வலியுது, இதுக்கே கை துண்டை வச்சு இங்க தொடச்சிக்கிட்டு இருக்கேன். நீ தம்பி, ஒரு படையை தலைவன் வழி நடத்தினால் அந்த படை சரியா இருக்கும். தலைவனையே ஒரு படை வழி நடத்தின்னு வச்சுக்க விளங்காது.
புரியுதா? ஒரே தலைவன்டா, உலகம் மிரள்கிற பயப்படுகிற படை நடத்தினான். அவன் மகன் இவன். ஒன்னும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. எனக்கு பணம் கிடையாது, ஒன்னும் கிடையாது. ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஆலோசகர், அட்வைசருக்கு ஒன்னும் கிடையாது. ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான். இந்த சுவரொட்டியா நான் தான் வடிவமைக்கிறது. இந்த கோனேரி கோனு நான் தான். ஏ எல்லாம் நான் தான், எல்லாம் நான் தான். அதனால நீ தப்பிக்க முடியாது, தப்பிக்க முடியாது. இங்க பாரு, இது பிரபாகரன் துவக்கிலிருந்து வந்த தோட்டாங்கிறத மட்டும் கவனம் வச்சுக்க. எப்படி வெடிக்கும், எங்க வெடிக்கும், எந்த இடத்துல வெடிக்கும், எதுக்காக வெடிக்கும், எவனுக்கும் தெரியும், எனக்கே தெரியாது. ஏ அரிக்கும்டா, போயிட்டே டே டே வேலை எடுறா, வேலை எடுறா, தூக்குடா தூக்குடாங்க. ஏ இந்த இந்த பெரியாருன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் அட்றா அட்றா அட்றா, போடா போடா. எப்படி அடிக்கிறது? ஏ உனக்கு உன் பாட்டை ஒருத்தர் இருக்கான் பாரதின்னு, அவனை வச்சு அட்றா அட்றா. டேய் இந்த மாடு மாடை தொடுறா, மாடை தொடுறா, ஆடு மாட்டை தொடுறா, தொடுறேன் பாடுறா. இப்ப பாடுறா, சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் போடுறான் பாரா, இருபத்தி மூணு கூட்டம் போடுறான் பாரா. செத்தா நீ, உனக்கே பயம் வந்துடும். ஆஹா நம்மளை முடிச்சிட்டாங்க பொருக்கு. அவ என்ன பண்ணுவ? வருவ நேரம் எங்கே வருவ, விளக்கு எங்க இருக்கோ அங்க விட்டில் பூச்சி வர்ற மாதிரியே. சீமா எங்கடா இருக்கான்? அடி பீகாரியும் அடிச்சவன ஐயோ சீமானை கூப்பிடு, வீடு ஐயோ சீமானை கூப்பிடு, நிலத்தை ஐயோ சீமானை கூப்பிடு, ஓட்ட அவனுக்கு போட்டுறது, என்னைய ரோட்ல போட்டுறது. மனு கொடுக்க நானு, கண்ணீர் துடைக்க நானு, தோல்ல சாஞ்சு அழுகிறதுக்கு நானு, ஓட்டு மட்டும் அவனுக்கு. இந்த வாட்டி போட்டா அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதனால விடுறதா இல்லை. நீ பாரு, நீயே பாரு, என்னடா அந்த ஆள் செய்யறாப்ல, எதை எதை செய்யறாப்ல. அவன் மாடோட பேசிட்டு இருக்கான். அமெரிக்க பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் பேசுறான், யாரா இந்த ஆளு அப்படின்னு. தம்பி நான் ஒரு ஓரத்துல madurai யில பேசுறேன்னு நினைக்காத தம்பி. நேத்து சுதந்திர தின பேருரையை பிரதமர் பேசுனதை பாரு தம்பி. தற்சார்பு பொருளாதாரம், கால்நடை விவசாயி, விவசாயியை கைவிடப்படாது. இதெல்லாம் யாரு? நம்ம ஸ்கிரிப்ட் தான் தம்பி, நம்ம ஸ்கிரிப்ட் தான். அங்க அங்க போகுது தம்பி. எப்படி அங்க வெடிக்குது பாத்தியா? அடுத்து மனு கொடுக்குறான். ஒன்னு ஒன்னு ஒன்னா வாரேன், ஒன்னு ஒன்னா வாரேன், ஒன்னு ஒன்னா வாரேன். என்னடா டேய், ஆந்திராவுக்கு அந்த மாவட்டத்தை எழுதி கொடுக்க வாடா பிரபாகரன் மகன் காட்டி.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அண்ணாமலையார் மேல நீ ஆணையிட்டு நான் சொல்றேன், ஒரு ஓட்டை போடு, நாட்டை என்கிட்ட கொடு, அங்க எவனாவது வந்தான்னா சொல்லு. டேய், இந்திய கடலுக்குள்ள இதுவரை எண்ணூத்தி நாற்பது மீனவனை சுட்டுருக்காண்டா. ஒவ்வொரு வாரத்துக்கும் பத்து பேர் அஞ்சு பேர் இருபது பேர் இந்த கைது பண்ணி கனியூர்ல விடுறான்டா. ஆனால் ஒரே ஒரு மகன் துவக்கோட தமிழீழ மண்ணில் நின்னான்டா. ஒரு மீனவனையாவது சிங்களம் தொட்டானாடா? தொட்டானா? இந்த இனத்தின் குலதெய்வம்டா, காவல் தெய்வம்டா பிரபாகரன். அவன் பிள்ளைகளடா நம்ம. ஓடுறா நீ, ஓடுறானா இல்லையா பாடுறா, ஓடுறானா இல்லையா பாரு. இல்லைன்னா இந்த இந்த செஞ்சி கோட்டை, நம்ம கோட்டை மராட்டியம் கோட்டை மாதிரி அது அண்ணாமலைஸ்வரர், அண்ணாமலை அருணாச்சலம், அண்ணாமலை கிடையாது இப்ப அருணாச்சலம், அப்புறம் சலம், அப்படி மாத்திருவான்டா, மாத்திருவான். கடைசியா எங்களுது ஏமிச்சு அங்க நீ இப்பவே உங்க கோயிலுக்குள்ள தேவாரம் திருவாசம்லாம் பாட முடியல, இப்பவே முடியல. அங்க என்ன பண்ணுவ? அப்புறம் என்ன பண்ணுவ நீ? அப்புறம் ఏం చెప్తున్నారు, ఎక్కడ ఉన్నారు, ఇంట్లో ఉన్నారు, లోపల ఉన్నారా, మీరు ఫోన్ చేస్తారా మీరు கேட்டுவா. அங்க போனோடனே இது யாரு, சிவன் என்ன இவர் எப்படி ஆயிட்டாரு அப்படின்னா, அவர் கன்வெர்ட் ஆயிட்டாருங்க. அவனை நம்ம தமிழனா ஏற்கல இல்ல, நம்மால தெலுங்குனா மாதிரி போயிடுவான். அதுக்குள்ள தப்பிச்சுக்க. இந்த பாரு, பீகார்ன்ட்டு அடி வாங்க சாகிறதுக்கு முன்னாடி அண்ணனை முதலமைச்சர் ஆக்கிரு. ஒண்ணு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்க, ஈழத்துல நடந்தது இங்க நடந்துரும். டே, அவருக்காவது துப்பாக்கி எடுக்கிற துணி இருந்துச்சே, இங்க அண்ணன் துப்பாக்கின்னா உள்ளதுக்கு வச்சு போடுவான். அதனால தயவு செய்து துவக்க தூக்குறதுக்கு முன்னாடி வாக்க தூக்கி என்னை வெல்ல விட்டு. டேய், நான் சொல்றேன்டா, நான் சொல்றேன்டா, நான் சொல்றேன்டா, கோனேரி கோன் நம்ம பாட்டை மேல ஆணையிட்டு சொல்றேன்டா, நம்மத மூதாதைகள் மேல ஆணையிட்டு சொல்றேன்டா, நீ நம்ப மாட்டேன்டா. அண்ணனை நீ முதலமைச்சர் ஆக்கு. ஆயிரக்கணக்கா தொடர் வண்டியில வந்து இறங்கினவன் ரெண்டே மாசத்துல ஆயிரக்கணக்கா இங்கிருந்து ஏறி போய் இறங்கிட்டான். நீ வேணா பாத்து. நம்மளை ஏன்டா எல்லாரும் எதுக்குறான்? நீ ஒரு தடவை கேட்டு போற, நம்மளை ஏன்டா எதுக்குறான்? தினம் திட்டிக்கிட்டு இருக்கானே ஏன்டா? என்ன நாட்டை பத்து ஆண்டு அஞ்சு ஆண்டு ஆண்டு நம்ம கணக்கில்லாத ஊழல் லஞ்சத்துல ஊறி திளைச்சு மலைய மணலை அள்ளி வித்து கொலை செஞ்சு கொள்ளையடிச்சு சாராயங்காய்ச்சி வித்து ஏதாவது பண்ணமா? இல்ல. அப்ப ஏன் எதிர்க்கிறான்? இதையெல்லாம் நாம் வந்து விட்டால் செய்ய முடியாது, அதனால் தடுக்கிறான்.
ஒரே நேரத்துல எதிர்ப்பான்டா எல்லாரும். ஏன்? நீ திராவிடன்னு சொன்னா இருந்திருப்பான், நீ இந்தியன்னு சொன்னா இருந்திருப்பான், நீ என்ன சொல்லிட்டா? நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லிட்ட. நீ ஒரு வன்னியன், நீ ஒரு படையாச்சி, நீ பறையன், நீ நாடார், கோனார், செட்டியார், தேவர், கவுண்டர், முதலியார், பிள்ளை, உடையார் எப்படி சொல்லி இருந்தால் அருமை அருமை சீமான் நல்லா பேசுறான் இருப்பான். நான் இந்து, நான் இஸ்லாம், நான் கிறிஸ்தவன், okay okay super super proceed. ஆனா நீ என்ன பண்ணிட்டா? நான் தமிழன், நாங்கள் தமிழர்கள். பிரச்சனை ஆயிடுச்சு. என் உடன் பிறந்தானே, இங்க இந்துக்கு என்று அரசியல் இல்லை, இஸ்லாமியருக்கென்று ஒரு அரசியல் இல்லை, பாதுகாப்பான அரசியல் இல்லை, கிறிஸ்தவர்க்கு என்று ஒரு பாதுகாப்பான அரசியல் இல்லை, படையாச்சிக்கென்றோ பறையருக்கென்றோ நாடாருக்கென்றோ கோணாருக்கென்றோ கவுண்டருக்கென்றோ தேவருக்கென்றோ தனித்த பாதுகாப்பான பெருத்த அரசியல் இல்லை. இருந்தாலும் அது வெல்லாது. அது உரிமையை இழந்த அடிமை அரசியலாகத்தான் இருக்கும். ஆனால் எது உனக்கு பாதுகாப்பான அரசியல்? எது? மொழி இனத்திற்கான, தமிழ் பேரினத்திற்கான அரசியல் தான். இந்துக்கு, இஸ்லாமியனுக்கு, கிறிஸ்தவனுக்கு, படையாச்சிக்கு, பறையாருக்கு, தேவருக்கு, கவுண்டருக்கு, எல்லாருக்குமான பாதுகாப்பான அரசியல் இன அரசியல் தான். நீ நீ வீட்டுல உழ வைக்கணுங்கிற, நான் நாட்டுல உழ வைக்கணுங்கிறேன். நீ ஒருத்தனுக்கு உழ வைக்கணும் வேணும் என்கிற, நான் ஊருக்கே உழ வைக்கணுங்கிறேன். இதுதான் இருக்கிறது. இப்ப புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நமக்குள்ள இருக்கிற மோதல் தான் தன்னின பகை. டேய், நான் கொஞ்ச நஞ்ச சேட்டை செய்ய போறது இல்ல. நீ என்னென்ன செய்யணும்? இது நம் பாட்டன் கோனேரிக்கோன் கோட்டை, மீட்க போடு ஒரு ஓட்டை, கொடு என்கிட்ட நாட்டை, அதுக்கப்புறம் பார்ப்பாய் என்னுடைய சேட்டை. ஜாலியா இருக்குல்ல? விளையாட்டா கொலை பண்ணிட்டாங்க. வரும் வரும் பாரு, நீ பாரு. இப்ப நீ பாரு, யாராவது மராட்டிய கோட்டைன்னு உள்ள வர சொல்ல பாப்போம். பேனா வச்ச கதை தான் இப்ப. தம்பி இங்க பாரு தம்பி, எவ்வளவு பெரிய கோட்டை இருந்தாலும் வாசல்ல ஒரு தளபதி நிப்பான் தம்பி காவலுக்கு. அந்த தளபதி பிரபாகரன் மகன் நான் தான் நிப்பான் நிப்பான். என்னுடைய என்னுடைய குலதெய்வம் வீரமா காளி. அவ சைவம், எங்க அப்பத்தா சைவம், அவளுக்கு கிடா வெட்ட மாட்டோம், கோச்சுப்பா. ஆனா நாங்க கறி திங்காம சாராயம் குடிக்காம செத்து போயிருவோம். எங்களுக்கு என்ன நடுக்கம் வந்துடும், சாமி கும்பிடவே ஆசை வராது. அதனால வாசல்ல ஒரு சூலாயுதத்தோட ஒரு வேலையோட ஒரு கருப்பை வச்சிருப்பான். அப்படி அவனுக்கு இஷ்டத்துக்கு வெட்டுவான் கிடாய. என் மகன் மாவீரனுக்கு நூத்தி இருபது கிடாய போட்டான். காது குத்து முடிய இருக்கும்போது எங்க பாட்டி இந்த பக்கம் திரும்பி இருந்தா கருப்பு எங்களை பார்த்துருந்தான். போட்டா அடி பின்னிடுவான். அந்த வாசல்ல ஒரு கருப்பு நிக்கிறான்ல, அவன் யாரு வந்தான், நீ ஒன்னும் செய்ய முடியாது. டேய், நான் தான் சொல்றேன், நீ இந்த காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டு, கட்டிரு கட்டிரு, இந்த பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டிரு, கட்டுப்பா கட்டு பாப்போம், வாய்ப்பில்லை ராஜா. நீனு என்னென்னமோ தான் பண்ணி பார்த்த, கடைசியா சரண் அடைஞ்சிட்ட. காலையில சோறு போடுறேன், ரெண்டு லட்சம் ரூபா உங்களுக்கு காப்பீடு கொடுக்குறேன், செத்தா பத்து லட்சம் கொடுக்குறேன். அதை முத நாளே சொல்லியிருக்கலாம். பெரிய புத்திசாலி. ஏன்னா நான் முதலாளிகிட்ட வேலை செய்வேன், ஆனா செத்தா காசு கவர்மெண்ட் கொடுக்கும். எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள், எப்படிப்பட்ட அறிஞர்கள். அவனுக்கு என்னடா இருக்கு? அவங்க நாடாடா, அவங்க மொழியா, அவங்க அடையாளமா சொல்ல, அவங்க வரலாறா? இல்லை, நம்முடைய வரலாறடா, நம்முடைய பரம்பரை வரலாறடா அது. அப்படிப்பட்ட வீர பரம்பரையில் வந்தனா சோரம் போனார்கள். தமிழர்கள் தன்னின வரலாற்றை மறந்து சோரம் போனார்கள் என்று வரக்கூடாது. பிரபாகரன் பிள்ளைகள் கிளர்ந்து எழுந்தார்கள், தங்கள் இன வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்தார்கள். எழுச்சியும் கிளர்ச்சியுமாக எழுந்த அதிகாரத்தை கைப்பற்றி இழந்த நிலத்தை மீட்டார்கள், அடையாளங்களை மீட்டார்கள் என்ற வரலாற்று பதிவு வரணும். இதே கொஞ்ச நஞ்ச பெருமையாடா. அதெல்லாம் பேசுவானா திராவிடே? பேசுவானா? பேசுவானா? பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாலி. சிலப்பதிகாரம் பாடுகிறா நம்ம பாட்டை இளங்கோடிய பாடுறான். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல்ல இயல்பு இழந்து பாளையனும் படிமம் கொள்ளும். இளங்கோ சிலப்பதிகாரத்துல அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். இளங்கோ சோழ நாட்டிலே பூம்புகாரிலே சோழ நாட்டிலே பிறந்து பாண்டிய நாட்டிலே இறந்து சேர நாட்டிலே தெய்வமானால் நம்முடைய பாட்டி கண்ணகி. இது காப்பியம், இது கற்பனை, எப்படி வேணாலும் வச்சுக்க. ஆனால் என்னுடைய மூதாத இளங்கோ சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தரையும் இணைத்து ஒரு காப்பியத்தை எழுதினான். காப்பிய நாயகியாக கண்ணகியை வைத்து. இதை திராவிடர்கள், குறிப்பா ஐயா ஈவேரா, விபச்சாரி கதை என்கிறார்.
இவங்களை விட்டு வச்சது எவ்வளவு பெரிய தப்புடா. டேய், உன் வரலாற்றை கொச்சைப்படுத்தி வீழ்த்தியவர்கள்டா அவர்கள். தமிழ் தாய் வாழ்த்தை பாடிட்டால் தமிழ் தாய்க்கு ரெண்டு கொம்பு முளைக்குமா என்று கேட்டபோது நொறுக்கி எரிஞ்சிருக்கணும்டா. விட்டுட்டு வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்து உன்னுடைய கோட்டையை, டேய் என்னடா நீ காக்கிற உன் இடத்தை தொட்டா வெட்டிட்டு ஜெயிலுக்கு போற. இவ்வளவு பெரிய கோட்டை நம்முடைய பரம்பரை அடையாளத்தை தொடுறான், எப்படா விட்டு போக சொல்ற? இதுதான் நீ முதல்ல நல்லா கவனிச்சுக்க. அதிகாரமற்ற அடிமையாக தாய் நிலத்துல நிக்கிறான். இது ஒரு சிக்கல் நினைக்காத, ஒண்ணு ஒண்ணுமே நமக்கு பிரச்சனை தான். அதனால இந்த கோட்டையை நம்ம கைப்பற்றணும். இது போர் பிரகடனம், போர் பிரகடனம். செஞ்சியார் கோன் ஆண்டிருக்கான், பல்லவ மன்னன் ஆண்டிருக்கான், காடவன் கோன் ஆண்டிருக்கான், ஆனால் ஆண்டிருக்கான். ஆனால் ஆனந்த கோன், கிருஷ்ண கோன், கோனேரி கோன் இவர்கள் தான் அந்த கோட்டையை கட்டினார்கள் என்ற வரலாற்று குறிப்பு இருக்கு. அதனால இந்த கோட்டை அது வன்னியங்கோட்டை, கோனார் கோட்டை, என்னுடைய கோட்டை, என் இனத்து கோட்டை, என் மண் முன்னவர்கள் கோட்டை, எம் இனக்கோட்டை. எவனும் தொட முடியாது. இந்த பேத்து வச்சிருக்க செங்கல்ல மறுபடி கட்டுறேன் பார், கட்டி தமிழனுடைய தொன்ம கட்டடக்கலை அப்படியே சிதையாம கட்டி அதை உயிர்ப்பிச்சு உலகத்தின் தலை சிறந்த அடையாளமாக நான் மாத்தலைன்னா பார்த்தேருங்க. டேய், உலக அதிசயத்துல ஏழு ஏழுன்னு பேசிக்காயிடா. உலக அதிசயத்தின் முதல் அதிசயமே நம்முடைய பெருவுடையார் கோயில் தான்டா. ஆனா ஏன் அதை நிறுவதற்கு ஆள் இல்ல? கிளைம் சொல்லுவாங்க, அதை கேட்டு பெற உனக்கு அதிகாரம் இல்லை. அதனால இந்த கோட்டை மராட்டிய மன்னன் படைத்தளமா மாறுது இப்போ. புரியுதா? புரியுது இல்ல? இப்ப நம்ம வந்தவன இதெல்லாம் கிழிச்சு போட்டு நம்ம வரலாறை நம்ம எழுதுறோம்டா, நம்ம வரலாறை நம்ம எழுதுறோம்.